யோ, எதுக்கே அப்படி ஊழ விட்டுக்கிட்டு இருக்க? ஒன்னும் ஆகாதியா, சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இறங்கிரு.
அமுதா, எனக்கு ஏற்கனவே காய்ச்ச அமுதா, இதோட இறங்கி எனக்கு எதாவது ஆகி போச்சுன்னா உனக்கு போட்டு இல்லாம போயிடுவே அமுதா.
இங்கேரியா, சும்மா என்கிட்ட அது இருக்காது இது இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. ஒழுங்கா சாமியை கும்பிட்டு விட்டு இறங்கு.
அமுதா, அங்க இருக்கிற நெருப்ப பார்த்து இங்க அனல் அடிக்குது அமுதா. அதுல போய் இறங்குனா என் நிலைமை என்ன ஆகுறது அமுதா? என்ன தண்ணி வண்டி இப்படி அழுதுட்டு இருக்கீங்க சின்ன புள்ள கணக்கா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நம்மளா இருக்கோம்ல. ஐயோ தொலைப்பா மண்டை, நீ இருப்பையா, நான் இருக்கணும்ல. அதெல்லாம் இருப்பையா, நானே இருபது வருஷமா அதுல இறங்கிட்டு இருக்கேன், எனக்கே ஒண்ணும் ஆகல. இப்பதான் மொத வருஷம், உனக்கு எதாவது ஆயிடுமா? பாத்துக்கலையா, எதுவும் ஆனா கூட தூக்கிட்டு போயிடுறோம்.
யோ, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ஒழுங்கா சாமியை கும்பிட்டு விட்டு இறங்கு. நானே இறங்கலையா, என்னமோ சின்ன பிள்ளை கணக்கா ஒப்பாரி வச்சுக்கிட்டு. ஒழுங்கா இறங்கு, நான் அங்க போய் நின்னு பாக்குறேன்.
அடி பாவி, கொஞ்சம் கூட பாசம் இல்லாம போறாளே. ஐயரே மணி ஆயிடுச்சு, போங்க முன்னாடி. நின்னதுதான் நின்னும், சோத்து வாங்குற மாதிரி முன்னாடி வந்து நின்னது ரொம்ப தப்பு. தலைவர் முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி நம்ம போவோம். தலைவரே முன்னாடி போங்க தலைவரே, நான் உங்களுக்கு அப்புறம் போறேன். ஏய்யா போயா, இந்த ஊருக்கே தலைவர் நீங்க தான், நீங்க தான் முன்னாடி இறங்கணும், உங்களுக்கு அப்புறம் தான் கொடுக்கலாம். போங்க தலைவரே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதி பராசக்தியே. என்னடா இது, இந்த பூசாரி பூ மிதிச்சு நடக்கிற மாதிரி பொறுமையா நடந்து போறாரு, சூடா எதுவும் இல்லையோ? ஓம் சக்தி பராசக்தி. காத்தாடி ரொம்ப சுட்டிருக்குமா? தலைவர் என்ன வேகத்துல ஓடுறாரு?
அண்ணே போங்கண்ணே, அடுத்து நீங்க தான்.
எப்பா குழந்தையும் தெய்வமும் ஒன்னியா, நீ முன்னாடி போ,
எனக்கே பயமா இருக்குன்னு தான் நான் இங்க நிக்கிறேன்.
உனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாதியா, போ. ஆத்தாடி ஒவ்வொருத்தரா அனுப்பிக்கிட்டு இருக்கோம், பக்கு பக்குன்னு இருக்குது எனக்கு.
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, அம்மாடி.
என்ன வேகத்துல ஓடுறாரு?
தம்பி போங்க தம்பி.
ஆத்தி அடுத்து போலாம். அக்கா பொண்ணுங்க தாக்கா முன்னாடி போகணும், நீங்க முன்னாடி போங்கக்கா, நான் பின்னாடி வரேன். ஐயோ என்னடா இது, என்ன ஒருத்தனையும் காணோம் நம்ம பின்னாடி, நம்மள அடுத்து இறங்க வச்சிருவாங்களா?
அம்மா தாயே, என் பேத்திக்கு பேச்ச கொடுத்துட்டேன், என் மருமகளுக்கு நல்லபடியா குழந்தைய கொடுக்கணும் தாயே ஈஸ்வரி. அண்ணி அண்ணி பாருங்க, அத்தை இறங்குறாங்க.
ஆமா, அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாம நல்லபடியா இறங்கிட்டாங்க. பொறுமையா நடந்து வந்து.
டேய் அப்படிலாம் சிரிக்க கூடாதுடா. ஏய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ராத்திரி தூங்கும்போது சாமி கண்ணை பத்தி போடுண்டா, அமைதியா இரு.
அவன் அவன் வழி அவனுக்குடா, நடந்து பார்த்தா தெரியும்.
ஏய் கம்முனு இருந்து பாருங்கப்பா. அண்ணி போவோமா அண்ணி அந்த பக்கம்?
வேணாம் மகா, இங்கேயே நில்லு. அங்கிட்டலாம் போனோம்னா அப்புறம் இந்த சைடு வரவே முடியாது. பார்த்தல எம்பிட்டு கூட்ட நெரிசல்னு இதை பாக்குறதுக்கு. இங்கேயே நில்லு.
எம்மா, அப்பா ரெண்டாவதா நிக்கிறாரு, உடனே ரெண்டாவது அப்பா தான் இறங்குவாரு. இன்னைக்கு இன்ன வரைக்கும் அப்பாவை காணுமேம்மா.
அதான்டா எனக்கும் தெரியல, ரெண்டாவது ஆளாவே நின்னாரு. எம்மா, ஒருவேளை அப்பா பூ மிதிக்கிறதுக்கு பயந்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுச்சோ? பெரிய மனுஷன் மாதிரி பேசாத. இல்லம்மா, அப்பா குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி நடிச்சிச்சு. ஏறே, பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு தான் வச்சுக்க, வாயிலே மிதிச்சு போடுவேன். ஒழுங்கா பாரு. உண்மைய சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறம்மா. முதல்ல உன்னை வாயை வச்சுட்டு கம்முனு இருன்னு சொன்னேன். ஐயோ, அந்த ஆளுக்கு உடம்பு வேற சரியில்லை, மயங்கி கிங்கி விழுந்துட்டதா என்ன எதுன்னு வேற. ஐயா நீதாயா நின்னுக்கிட்டே இருந்தா எப்படி? ஆள் ஆளுக்கு பின்னாடி நிக்கிறோம்ல, முன்னாடி போ.
அக்கா எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குக்கா, கொஞ்சம் முன்னாடி போங்கக்கா, அடுத்து நான் பின்னாடி வந்துடுறேன்.
ம் சரிப்பா. நான் ஒரு கடவுளே, அந்த மனுஷனுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது சாமி. மச்சி என்னடா எங்க அம்மா உங்க அம்மா எல்லாம் நிக்கிறாங்க?
இந்த அம்மா ஏன் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இதெல்லாம் வேண்டாமா கம்முன்னு இருங்கன்னு சொன்னாலும் கேக்குறது இல்ல.
விடு மச்சி, எல்லாம் உனக்காக தானே. ஏம்மா, இப்ப வரைக்கும் பார்த்தாச்சும்மா, அப்பாவை இன்ன வரைக்கும் காணல. நான் வேணா அடியில படுத்து பூந்து போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடவா? ஆமாண்டா அரவிந்த், உங்க அப்பாவை இன்ன வரைக்கும் ஆளை காணண்டா. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. இப்ப கூட சொல்றேம்மா, அப்பா எஸ்கேப் ஆயிருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தரையும் முன்னாடி அனுப்பி முன்னாடி அனுப்பி கடைசியில அப்பா போலான்ட்டு வேணா நிக்கும் நான் நினைக்கிறேம்மா. ஏம்மா நீ தைரியமா நில்லுமா, அப்பா இறங்கலன்னா அப்பாவை பிடிச்சி தள்ளி விட்டு வந்துடுறேன், நான் போயிட்டு வரேன். ம் சரிடா, பார்த்து போயிட்டு வா, கூட்டமா இருக்கு வேற. பாருமா, நான் ராக்கெட் மாதிரி சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு போயிட்டு ஓடியாடுறேன். சல்லு. ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே இந்த மனுஷனுக்கு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
அப்பாடா, ஒரு வழியா இந்த அக்காவை அனுப்பியாச்சு.
எங்க அப்பா இந்த வேலையை தான் பண்ணுன்னு எனக்கு தெரியுமே, அம்மா தான் என்னை நம்பல. அம்மா தாயே, என் பையன் ராணுவத்துல வேலை செய்யறாமா, அவன் உசுருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. அவனும் நாலு பேர் மாதிரி குழந்தை குட்டி கல்யாண வாழ்க்கைன்னு சந்தோஷமா வாழணும். நீதாம்மா அருள் புரியணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அந்த அக்கா இறங்கிருச்சு, அடுத்து நம்மளா? அக்கா போங்கக்கா, முன்னாடி போங்க.
அம்மா தாயே, என் பிள்ளைங்க வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா இருக்கணும். அதுங்க எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். என் பையன் ஒரு நல்ல வேலை வெட்டி போய் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும். ஓம் சக்தி பராசக்தி, அம்மா ஓம் சக்தி.
ஆத்தி ரெண்டு எட்டு பொறுமையா வச்சுது, நாலாவது எட்டுக்கு பறந்துருச்சு இந்த அக்கா. அம்புட்டு சூடா இருக்குமோ?
எப்பா போ முன்னாடி.
அக்கா நீங்க முன்னாடி போங்க அக்கா.
பூ மிதிக்க பயமா இருந்துச்சுன்னா எதுக்கு தான் வந்து லைன்ல நிக்கிறீங்களோ? நான் வந்து நெல்லு.
அவன் வலியும் வேதனையும் அவனுக்கு தெரியும், உனக்கு என்ன, நீ பேசுவ.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தியே.
இந்த அக்கா என்னடா ஒரு எட்டு தான் வச்சது, மூணாவது எட்டுக்கு பறந்துருச்சு. சரி, பின்னாடி இருக்கவங்கள முன்னாடி அனுப்புவோம், நீங்க முன்னாடி போங்க. ஆத்தி குசுப்பாண்டி,
என்னப்பா வர்றவங்க எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பிட்டு நீங்க இன்னமும் இங்கேயே நிக்கிறீங்க.
கேட்டா இங்க பூமி மிதிக்கிறவங்க தானே நிக்கணும், நீ எதுக்குடா நிக்கிற?
பூ மிதிக்கிறவங்க தான் நிக்கணும். ஆனா ஏன்பா நீங்க இன்னமும் இங்கேயே நிக்கிறீங்க? பூ மிதிக்கலையாப்பா?
நான் நான் மிதிப்பேன்டா, உனக்கு என்னடா?
ஒரு ஊரே பூ மிதிச்சிட்டு போயிருச்சு, இன்னமும் நீங்க நின்ன இடத்துலயே நிக்கிறீங்க. அதுதான் உங்களை வழி அனுப்பி வைக்க வந்தேன்ப்பா.
ஏ போய் பேசாத, இன்னும் வருவாங்க, அதனாலதான் நிக்கிறேன்.
அவங்க வரது இருக்கட்டும், நீங்க போங்கப்பா.
ஏ குசுபாண்டி, முதல்ல இங்க இருந்து நீ கிளம்பு, எல்லாம் வருவாங்க.
உங்களுக்கு வாயால சொன்னா புரியாது, அம்மா செய்யற மாதிரி கையால சொன்னா தான் புரியும். போங்கப்பா.
ஏய் ஏய் என்ன விடுடா, என்ன விடு.
உங்களை விடுறதுக்கு தானப்பா வந்திருக்கேன். போங்க போங்க போங்க.
ஐயோ ஐயோ ஆத்தாடி, சோழிய முடிச்சு போட்டானே. ஐயோ காப்பாத்துங்க. ஆத்தா மாரியாத்தா.
அப்பா பூவுல நடக்கதான் செய்வாங்க. அப்பா டான்ஸ் எல்லாம் ஆடுது. அப்பாவுக்கு வீரம் தான்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னா பாத்துக்கங்களே.
ஏமா அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, எல்லார் வீட்லயும் பாத்தீங்களா, சொந்த பந்தெல்லாம் வந்து புள்ள குட்டிங்களா இருந்து எல்லாம் அம்புட்டு சந்தோஷமா பேசுறது வைக்கிறதுன்னு கலகலன்னு இருக்காங்க. நம்ம வீட்டுல பாருங்க, அவ ஒரு மூலையில நான் ஒரு மூலையில, ரெண்டு பேரும் ரெண்டு துருவம் கணக்கா இருக்கிறோம். எனக்கு வீட்டுல நிம்மதியே இல்லைன்னா பாத்துக்கங்களேன். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் ஐயோ சந்தோஷமே இல்லாம போச்சு. நீங்கெல்லாம் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு நிம்மதியா இருக்கு. இப்பதான் திருவிழா மாதிரி இருக்கு.
இதுங்க எல்லாத்தையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நான் எம்புட்டு பாடுபட்டேன். இந்த கிழவி திருவிழான்ற ஒரு சாக்கு வச்சுக்கிட்டு அனுப்புன எல்லாத்தையும் மறுபடியும் கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிச்சு. இன்னிமே இன்னும் நான் இதுங்களை என்னைக்கு துரத்தி மறுபடியும் ஐயோ பெரும் ரோதனையா இருக்கு. இதுக்கப்புறம் நான் இதுங்களோட சேர்த்து இந்த கிழவியையும் துரத்தி விட்டுறணும்.
சரி, எல்லாரும் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடுலாம் ஆக்கியிருக்கு, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஐயோ இந்த நேரத்துலயா? வேண்டாமா, வயிறெல்லாம் நிறைஞ்சு கிடக்குது.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிட்டு தான் ஆகணும் பாத்துக்கோங்க.
பசிச்சா சாப்பிடுவோமா, பசியே இல்ல பாத்துக்கோங்க.
என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, போங்க.
என்ன நம்மளாம் இங்க இருக்கோம், சம்பந்தியம்மாவை காணோங்களே.
அவ என்னைக்கு குடும்பத்தோட எல்லாம் கலகலன்னு வந்திருக்கா? அவ ஓரியாச்சே, அதான் ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு உக்காந்துருக்கா.
சரி விடுங்க, அதான் அவங்க குணம் தெரிஞ்சதாச்சே.
அப்பாயி தூக்கம் தூக்கமா வருது அப்பாயி, நான் போய் படுக்கிறேன்.
ம் சரிம்மா, போய் பாடு போ.
ஆனந்தி தூங்க வரீங்களா? ஆ சரி, தூங்க போலாம். ஏங்க அப்படின்னா நானும் அத்தை ஆனந்தி பாட்டி எல்லாம் ஒரு ரூம்ல படுத்துக்கிறோம். நீங்க எல்லாம் ஒரு ரூம்ல படுத்துக்கிறீங்களா?
எங்களுக்கு தலைவணியை மட்டும் கொடுத்தா போதும், இந்த சுவாபாவை இங்க கீழே கூட படுத்துக்குவோம்.
எப்போ ரூமெல்லாம் இருக்கியா? எல்லாமே கட்டி தான் கிடக்குது. எல்லா ரூம்லயும் கட்டிலு ஃபேனு எல்லாமே இருக்கு. எந்த ரூம்ல படுக்கணும்னு ஆசைப்படுறீங்க படுத்துக்கங்க.
சரிம்மா சரிம்மா, படுத்துக்கிறோம்மா.
அப்புறம் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், ஆனந்திக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும். நீங்க மாப்பிள்ளை எதுவும் பார்த்துட்டு இருக்கீங்களா என்னப்பா?
ஆ புரோக்கர் கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கேம்மா, இன்னும் ஒன்னும் அமையல.
கவலையே படாதப்பா, உன் நல்ல மனசுக்கும் ஆனந்தி நல்ல மனசுக்கும் நல்ல குடும்பம் அமையும்னா பாத்துக்கவே.
அப்படிதாம்மா நானும் ஒண்ணு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, கடவுள் நம்ம தலையில இப்படி எழுதுவாரு நான் என்ன கனவா கண்டேன்.
ஆ இல்லப்பா, யார் யார் தலையில யார் யாருன்னு எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். இப்படி அமையும்னு யார் கனவு கண்டா?
ஐயோ, நீங்க மாமா குடும்பம் நினைச்சுக்கிட்டீங்களா? அது ஒரு கவலை இருந்துச்சு, ஆனா இது வேற.
வேறயா? என்னத்தப்பா சொல்றீங்க?
ஏம்மா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம ஆனந்திக்கு நம்ம மாறனை பேசி முடிக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
மாறன்னா என் மருமகளோட பையனையா சொல்றீங்க?
ஆ ஆமாம்மா, நம்ம குடும்பம் சம்மந்தம் பண்ணியிருக்குன்னு மாப்பிள்ளைக்கு தெரியாதுல்ல, அதனால ஆனந்தியும் மாறனும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுங்க. அதனாலதான் சரி அதுங்களை கட்டி வச்சா நல்லா இருக்குமேனு மாப்பிள்ளை நினைச்சிருக்காரு. ஆனா நம்ம வீட்டுல சம்மந்தம் பண்ணவும் அது உறவு முறையில அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி இதுல எல்லாம் வரும். அதனால தான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே யோசனையா கிடக்கு.
அப்படியா? நீங்க
என்ன என்னம்மா சொல்றீங்க?
இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியாது, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க நான் சொல்றத.
என்னன்னு சொல்லுங்கம்மா.
நீங்க நினைக்கிற மாதிரி மாறன் ஒன்றும் என் மருமவ வயத்து புள்ள இல்லை.
என் மாமியார் கல்வி வாயை வச்சுட்டு கம்முனே இருக்காது. இதுக்கு மட்டும் ஏன்னா இந்த புத்தின்னு தெரியல. என் புள்ளைக்கு ஒண்ணும் இல்லாத சம்பந்தம், ஆனா அவ வீட்டுக்கு பெரியவளுக்கும் பெரிய இடத்து சம்பந்தம், இந்த சின்னவனுக்கும் நல்ல பெரிய இடத்து சம்பந்தத்தை பேசி முடிச்சிரும் போல இருக்கே.
என்னம்மா சொல்றீங்க நீங்க?
ஆமாம்ப்பா, குப்பம்மாவுக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள தான், அது நம்ம சின்ன பொண்ணு தான். நம்ம மாறன் ஒன்றும் அவ பெத்த புள்ள கிடையாது.
அப்படின்னா அந்த பையன் அம்மான்ல கூப்பிடுறான்.
அது என் மருமவளோட அண்ணன் பையன். என் மருமவ கூட பிறந்த அண்ணன் அண்ணியும் இறந்துட்டாங்க. அதனால அவங்கள எடுத்து இவ தான் வளர்க்குறது. அது மாறனுக்கே இன்னமும் தெரியாது. ஏன்னா வெளியே சொன்னால் அவனு வந்து அப்பா அம்மா இல்லைன்னு ஏங்கி போயிடுவான்னு சொல்லி அந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் நாங்கள் மறைச்சே வச்சுருக்கோம். நீங்கள் ஜாடையிலே பார்த்தீங்கன்னா கூட நம்ம குடும்பத்து ஜாடையில் இருக்க மாட்டான், அது அவங்க அப்பா அம்மா ஜாடையில தான் இருப்பான்.
அப்படியா? இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னே தெரியாதுங்களே எங்களுக்கு.
நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு தான். ஆனந்தியை கட்டி கொடுத்தாலும் என் மருமவ தங்கம், சொக்க தங்கம், அவ தாங்கு தாங்குன்னு தாங்குவா தங்கத்தட்டுல வச்சு. நீங்க தாராளமா கட்டி கொடுக்கலாம். ஆனா அவ இப்ப என்ன சொல்றா ஏது சொல்றான்னு தெரியல. முதல்ல நான் பேசிக்கிறேன். பேசி முடிச்சுட்டு என்ன விவரம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கப்புறம் மத்ததை மேற்கொண்டு பேசிக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷன் அங்க வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கறதுக்கு அம்புட்டு கஷ்டப்படுறது. ஆனா அந்த குப்பமா என்னதான் புண்ணியம் பண்ணான்னு தெரியல. அவன் அவளுக்கும் பெரிய இடத்து சம்பந்தம். இப்ப இவளை கல்யாணம் பண்ணானா இவன் சொத்து பத்து எல்லாமே இந்த மாறம் பையனுக்கு வந்துரும். அடியாத்தி, அப்புறம் அவ சொத்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பல பலன்னு மின்னுவாளே. ஆத்தி, இது மட்டும் நடக்கவே கூடாது. அம்மா தாயே ஈஸ்வரி மகமாயி, அந்த குடும்பத்துக்கு எந்த நல்லதும் நடக்க கூடாதுமா.
அம்மா, ஊர்ல உள்ளவங்களே வந்தாலும் நம்ம அப்பா மட்டும் வர மாட்டாருமா? ஏய், வாய் வச்சுட்டு கம்முன்னு இருடா.
அத்தை, நீங்க பூ மிதிச்சு வர வரைக்கும் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் உசிரே இல்லைன்னா பாத்துக்கோங்களே, பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அத்தை எங்களுக்கு நிம்மதியா இருக்கு.
இதுல என்னம்மா இருக்கு? வருஷம் வருஷம் இறங்குறது தானே, சாமிக்காக தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா. என்ன அன்புக்காக வேண்டுதல் வச்சிருந்தேன், அன்பு தூக்கிட்டு இறங்குறேன்னு பேசினா, ஆனா அன்பு தான் தூங்கிட்டா, தூக்கிட்டு வர முடியல. இல்லைன்னா அன்பையும் தூக்கிட்டு ஒரே தான் இறங்கியிருக்கலாம்.
விடுமா, அடுத்த வருஷம் எதுவும் பாத்துக்கலாம்.
அடுத்த வருஷம் என் ரெண்டு பேர பிள்ளைங்களையும் தூக்கிக்கிட்டுல நான் போவேன்.
ஓஹோ, இப்பயே வா. இந்த பக்கம் அன்பு, அந்த பக்கம் என் தம்பி புள்ள.
ஆமா. ஏம்மா, உனக்கு சுடவே இல்லையாம்மா?
சாமிக்கு முறைப்படி விரதம் இருந்து சாமியை நினைச்சுக்கிட்டு இறங்கினா எந்த வழியும் இருக்காது.
ஏம்மா, இவனை பேசாம இறக்கி விட்டுருக்கலாமா? எவ்வளவு வாய் பேசுறான் தெரியுமா? எல்லாத்தையும் பத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்காமா.
அடுத்த வருஷம் மைனரை இறக்கி விட்டுருவோம், கவலைப்படாத.
ஆமாம்மா, அப்பதாம்மா இவன் ஓடுறத பார்த்து மத்தவங்கள சிரிப்பாங்க. இந்த அப்பா வருது, அப்பா வருது, அப்பா வருது. எப்பா, மத்தவங்க எல்லாம் பூ மிதிச்சாங்கப்பா, நீங்க பூவுலயே டான்ஸ் ஆடுறீங்கப்பா, சூப்பர்ப்பா.
என்ன அமுதா, மாமா எப்படி சூப்பரா?
யோ, என் வாயை கிண்டாத பாத்துக்க. முறைப்படி விரதம் இரு அப்படி இப்படின்னு சொன்னா கேட்காம எனக்கு முன்னாடி கொட்டிக்க வேண்டியது. இப்ப பாத்தியா, ஊர்ல உள்ள எல்லாருமே சிரிக்கிறாங்கய்யா, ஏன் தண்ணி வண்டி இப்படி ஆடுறாருன்னு.
அவன் சொல்லுவான், போய் நடந்து பார்த்தா தானே தெரியும்.
உனக்கு இந்த வாய் மட்டும் இல்லை வச்சுக்கவே, நாய் தூக்கிட்டு போயிரும் பாத்துக்க.
சரிம்மா, வீட்டுக்கு போவோம். அவங்களும் கடையில எல்லாம் வியாபாரமும் முடிஞ்சிருச்சு, கடையை சத்திட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்மளும் நேரங்காலமா போலாம் வாங்க.
ஆ சரிம்மா, வாமாக்கா போவோம். சாமிக்காக நினைச்சிட்டு செய்யறதுக்கு உனக்கு அம்புட்டு வலி வலிக்குது.
இங்க வாரு, நீ சொன்ன மிதிச்சுட்டேன், இதுக்கப்புறம் நீ எதையும் பேசக்கூடாது, கம்முன்னு வா வீட்டுக்கு.
இன்னும் மாவிளக்கு வேற, மாவிளக்கு போய் இடிக்கணும், அதனால நேரங்காலமா போவோம் வா.
சரி, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க வீட்டுக்கு, வாங்க வீட்டுக்கு போவோம்.
நான் வரல.
யாரு உன்னை வெத்தலை பாக்க வச்சு அழைப்பாங்க? சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு தான் போகணும். அடுத்தவங்க வீட்டுக்கு போனா நம்ம வாங்கின வர அடுத்தவங்களுக்கு போயிரும்.
ஐயையையையையைய. ஆனா உனா எதையாவது ஒண்ணு சொல்லிருமா. இது அப்படி, அது அப்படி, இது அப்படி, அது அப்படி. அப்பப்பப்பப்பா, முடியல.
இங்க யாருடா வீட்டு பக்கமே வராம கிடந்தேன்னு வச்சுக்க, ஒரே தான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கம்முன்னு வீட்டுக்கு வந்துட்டு சொல்லிவிட்டேன். வா.
ஏமாட்டியேம்மா, ஏதாவது ஒரு சாக்கை வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவ.
அப்புறம் வீட்ல இருந்து அடிச்சு துரத்துவேன். இதே ஒரு பொழப்பு உனக்கு. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் நேரு, திருச்சி, லுகிமான். இவர்கள் அனைவரும் நீரோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.